ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதில் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம், அதாவது UPSன்னு சொல்லக்கூடிய இதோட benifits என்னென்னு பார்த்தரலாம். இந்த திட்டத்தை april 1, 2025 அன்றைக்கி அமல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் மத்திய அரசு ஊழியர்கள் மட்டும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதாவது தேவைப்படுற பட்சத்தில் மாநில அரசு அலோவ் பண்ணாங்கன்னா நீ NPSல இருக்கிறவங்க இந்த திட்டத்தில் மாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட benifits என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் 25 வருஷம் வேலை பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு உங்களோட அடிப்படை சம்பளத்துலேருந்து 50% அப்படிங்கிறது பென்ஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 10 வருஷம் தான் வேலை பார்த்துருங்க அப்படிங்கன்னா உங்களோட குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் 10,000 அப்படிங்கன்னு செட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை பென்ஷன் வாங்குறவர் உயிரோடு இல்லைன்னா, அதாவது அவர் வாங்கின கடைசியாக வாங்கின அடிப்படை சம்பளத்தோட அடிப்படையில் 60% அவரோட மனைவிக்கு பென்ஷனாக கொடுப்பாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அவரோட மனைவி தாங்கிறது சட்டபூர்வமாக செக் பண்ணிட்டு தான் இந்த பென்ஷனை கொடுப்பாங்க. இந்த திட்டத்தில் உங்களுக்கு பணிக்கொடை கொடுக்குறாங்க, அதாவது கிராஜுவேட்டி ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் கடைசியாக வாங்கினா உங்களோட அடிப்படை சம்பளம் ப்ளஸ் டிஏ, அதாவது அகவிலைப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டத்தையும் கூட்டி அதில் 10ல் ஒரு பங்கை உங்களுக்கு வந்து பணிக்கொடையாக கொடுக்குறாங்க. அதுவும் 6 மாதத்துக்கு ஒரு டைம் கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இந்த கிராஜுவேட்டி ஃபண்டுங்கிறது உங்களுக்கு கரெக்டான அமௌண்ட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து பணவீக்கத்துக்கு ஏற்ற மாதிரியும் விலைவாசியோட ஏற்ற இறக்கம் இதை பொறுத்து உங்களுக்கு இந்த கிராஜுவேட்டி ஃபண்டுங்கிறது மாறி மாறி கிடைக்கும். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பென்ஷன் எப்படி பிடிக்கிறாங்கன்னா, அதாவது எம்ப்ளாய்கிட்டேருந்து அடிப்படை சம்பளத்தில் 10%-உம் கவர்மெண்ட் 18.5%-உம் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. UPS மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டும் தற்போதைக்கு அமல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. 2004லேருந்து NPS திட்டத்துலேருந்து ரிட்டர்ன் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் UPSக்கு மாறிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற centralgovernment employees எல்லாம் இந்த திட்டத்தை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அந்தந்த மாநிலமே முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தோட பலன்கள் எல்லாமே இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.